வணக்கம் நண்பர்களே, நான் விஜயசுந்தர் பேசுறேங்க. இல்லறவியல்ல ஃபர்ஸ்ட் சாப்டர் இல்வாழ்க்கை. இல்வாழ்க்கைனா என்ன அப்படின்னா, after marriage husband and wife வந்து ஹவுஸ் ஹோல்டர் லைஃப்ல என்டர் ஆகுறாங்க. அந்த ஹவுஸ் ஹோல்டர் லைஃபோட சிறப்பை சொல்றது தான் இல்வாழ்க்கை சாப்டர். இந்த இல்வாழ்க்கை சாப்டர்ல இந்த 10 குறளோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு குறளா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 3 குறள் பார்த்தீங்கன்னா த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஆஃப் இல்வாழ்வான். ஒரு இல்லறத்துல வாழ்றாங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் 3 குறள்ல சொல்றாரு. அடுத்த 2 குறள்ல த குவாலிட்டிஸ் ஆஃப் இல்வாழ்வான். ஒரு இல்வாழ்வான்னு சொல்றோம்னா அவங்களுக்கு என்னென்ன குவாலிட்டிஸ்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத 4, 5ல சொல்றாரு. அடுத்து வர 4 குறள்ல அறவழியில இல்வாழ்க்கை நடத்தி செல்வாங்க இல்லைங்களா, அவங்களோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத 6ல இருந்து 9 குறள் வரைக்கும் சொல்றாரு. இந்த ஃபைனலா 10th one concluding குறள் வந்துட்டு என்ன கன்க்ளூஷன் கொடுக்குறாரு. இதுதான் இல்வாழ்க்கை குறளோட ஸ்ட்ரக்சர். இப்போ ஃபர்ஸ்ட் குறள் பார்க்கலாங்க. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இல்வாழ்வான் என்பான், இல்லறத்துல வாழ்றவங்க அப்படின்னு யார சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா இயல்புடைய மூவருக்கும். இயல்புனா என்ன? நேச்சர். ஸோ என்ன நேச்சர் இருக்கிற மூவருக்கும், மூவருக்குங்கிறது யாருங்கிறது லேட்டரா பார்க்கலாங்க. நல்லாற்றின் நின்ற துணை. நல்லாற்றினா நல்ல அறத்தின் வழியில் நிற்கிறவங்க யாரு? இல்வாழ்வான் வந்து நல்ல அறவழியில நிற்கணும். Point number 1. Point number 2 வந்து இயல்புடைய மூவருக்கும் துணையா இருக்கணும். நல்ல அற இயல்புடைய மூவருக்கும் அறவழியில இருக்கணும். ஃபர்ஸ்ட் இல்வாழ்வான் அறநெறியில இருக்கணும், அப்புறம் அறவழியில இருக்கிற மூவருக்கு சப்போர்ட்டா இருக்கணும் அப்படிங்கறது ஃபர்ஸ்ட் குறள்ல சொல்றாரு. இந்த மூவர் யாரு அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த இல்வாழ்வான் தான் இந்த ஹவுஸ் ஹோல்டர் லைஃப். இந்த ஹவுஸ் ஹோல்டர் லைஃப்ல இருக்கிறவங்க ஸ்டூடெண்ட் லைஃப்ல இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதே போல இந்த இல்வாழ்வானுக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து ரிட்டையர்ட் லைஃப். ரிட்டையர்ட் லைஃப்ல இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும். பிளஸ் செயின்ட்லி பர்சன், செயின்ட்ஸுக்கும் சப்போர்ட்டிவா இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த மூவர். ஒன்று வந்து ஸ்டூடெண்ட் லைஃப்ல இருக்கிறவங்க, செகண்ட் வந்து ரிட்டையர்ட் லைஃப், தேர்ட் ஒன் வந்து செயின்ட்லி லைஃப். ஸோ இந்த மூணு பேருக்கும், இந்த மூவருக்கும் இல்வாழ்வான் வந்து துணையா இருக்கணும். பேசிக் நீட்ஸ் சப்போர்ட் பண்ணணும் அவங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா. ஸோ அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் குறள்ல சொல்றாரு.
செகண்ட் குறள் பார்க்கலாம். துறந்தார்க்கும் துவாதார்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. இல்வாழ்வான்ங்கிறவர் வந்து யாரா இருக்கலாம் துணையா இருக்கணும் அப்படிங்கிறத ரெண்டாவது குறள்ல சொல்றாரு. ஃபர்ஸ்ட் குறள்ல வந்து மூவருக்கு சொல்லிட்டாரு. செகண்ட் குறள்ல அடுத்த மூவர் கொடுத்திருக்காரு. யார் அந்த மூவர் அப்படிங்கிறத பார்க்கலாம். துறந்தார் அப்படின்னா who does not have any support, யாருமே இல்லாதவங்க. ஸோ அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது தூவாதவர். தூவாதவர்னா என்னன்னா புவர் பாவர்ட்டி லைன்ல இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருங்க அப்படிங்கிறார். அடுத்தது இறந்தாருக்கும். இறந்தார்னா என்னன்னா ஒரு நல்வழியிலிருந்து மாறி வந்திருப்பாங்க இல்லைங்களா, தீய வழியில போயிட்டு திரும்ப அதை உணர்ந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு சப்போர்ட்டா இருங்க அப்படிங்கிறது. Who derailed from discipline life. So துறந்தாருக்கும் துவாதவார்க்கும் இறந்தாருக்கும் இல்வாழ்வான் என்பான் துணை அப்படிங்கிறது செகண்ட் குறள்ல சப்போர்ட்டிவா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு. ஃபர்ஸ்ட் 3 பேரு, அடுத்த 3 பேரு, மொத்தம் 6 பேருக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும்னு சொல்றாரு. அடுத்த குறள்ல என்னன்னு பார்க்கலாம். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. இதுல 5 பேரை சொல்றாரு. 5 பேருக்கு ஓம்பல் தலைன்னா சப்போர்ட்டா இருக்கணும். ஓம்பல்னா கட்டாய கடமையான இது வந்து ஓம்பல் தலையாய கடமை வந்து என்ன அப்படிங்கிறத 5 பேருக்கு சொல்றாரு இந்த குறள்ல. யாருங்கிறத பார்க்கலாங்க. தென்புலத்தார் அப்படின்னா ஆன்சிஸ்டர்ஸ், நம்ம முன்னோர்கள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுல அவங்கள வருஷத்துல ஒரு முறை எல்லாரும் நினைச்சு பார்க்கறதுக்கு ஒரு டே வச்சு அதை வழிபடணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் இதுல தென்புலத்தார் சொல்லியிருக்காரு. அடுத்தது தெய்வம். தெய்வம்னா கடவுள். கடவுளுக்கு நன்றி உணர்வோட இருக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பார்த்தோம் இல்லைங்களா, கற்றதனால் ஆய பயனென் கொள்வார் வாலறிவன் நற்றால் தொழாரினின். எதுக்குன்னா அந்த கிராட்டிடியூட் இருக்கணும். நமக்கு நல்ல ஃபேமிலி, நல்ல லெக்ஸு, நல்ல உடம்பு கொடுத்துருக்காரு, ஸோ இந்த வாழ்க்கை கொடுத்ததுக்கு நன்றி உணர்வோட இருக்கணும் அப்படிங்கிறது தெய்வம். அடுத்தது விருந்தினர். விருந்தினர்னா கெஸ்ட்ஸ். நமக்கு யாரா வந்து வீட்டுக்கு வந்தாங்கன்னா விருந்தினர் தெரிஞ்சவங்க இல்லை தெரியாதவங்க கூட சிலரை கூட்டிட்டு வந்திருக்கலாம் தெரிஞ்சவங்க. ஸோ அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கணும் அப்படிங்கிறது மூணாவதா சொல்றாரு. அடுத்த நாலாவதா வந்துட்டு ஒக்கல். ஒக்கல்னா நெய்பர்ஸ். நெய்பர்ஸுக்கு எப்போ சப்போர்ட்டிவா இருக்கணும் அப்படிங்கிறது வள்ளுவர் சொல்றாரு. அப்புறம் தான், தனக்கும் வந்து சப்போர்ட்டா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாருங்க.
ஸோ இந்த 5 பேருக்கு வந்து ஓம்பல், ஓம்பல் தலை அப்படின்னம்னா என்னன்னா, ஓம்பல்னா தலையாய கடமை, காத்தல். ஸோ இவங்களை காத்தல்து சிறப்பு, தலைனா சிறப்பு. எந்த 5 பேர் அப்படின்னா ஆன்சிஸ்டர்ஸ், தென்புலத்தார், தெய்வம், விருந்து, கெஸ்ட் யார் வராங்க அவங்கள, ஒக்கல் அப்படின்னம்னா நெய்பர்ஸ். ஸோ தான் இந்த 5 பேரையும் கவனிக்கணும். தலையாய கடமை வந்து இதுதான், இந்த 5 பேரையும். தான் என்றாங்கு ஐம்புலத்தாரும் ஓம்பல் தலை. இதுதான் மூணாவது குறள்ல சொல்றாரு. இந்த 3 குறளுமே த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஆஃப் இல்வாழ்வான். ஒரு இல்லறத்துல வாழ்றோம் அப்படின்னம்னா இந்த ஹவுஸ் ஹோல்டர் லைஃப்ல யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த 11 பேரை சப்போர்ட்டிவா இருக்கணும். இங்க ஒரு 3, அடுத்த ஒரு 3 பேர், அடுத்த 5 பேர். ஸோ டோட்டலாக 11 மெம்பர்ஸ்க்கு 11 இதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும் அப்படிங்கிறது இந்த 3 குறள்ல சொல்றாருங்க. அடுத்த வர 2 குறள் வந்து the qualities of இல்வாழ்வான். இல்வாழ்வான்னா என்னென்ன குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு. பலியஞ்சி பார்த்தூன் உடைத்தாயின் இல்வாழ்க்கை வலியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். பலியஞ்சல் அப்படின்னா என்னன்னா பழிக்கு பயந்துருக்கணும். யாரா வந்து நம்மள ஒழுக்க நெறியிலேருந்து பழிச்சு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு அந்த பயம் எப்பவுமே இருக்கணும். அது வந்து நம்மள நல்ல நெறிப்படுத்தும். ஸோ அதுதான் பழியஞ்சல். பார்த்தூன் அப்படின்னா என்னன்னா பகிர்ந்து உண்ணுதல். ஸோ இந்த 2 குவாலிட்டிஸ் இருக்கணும். பழிக்கு அஞ்சனும், பகிர்ந்து உண்ணுதல். உடைத்தாயின் இல்வாழ்க்கை வலி எஞ்சல் எஞ்ஞான்றும் இல். எஞ்ஞான்றும்னா எப்பவுமே, இல்லைன்னா இல்லை. எது இல்லை? வலி எஞ்சல். எஞ்சல்னா குறைத்தல். அவங்களோட வலி வந்து அவங்க இல்வாழ்க்கையோட செல்ற வழி வந்து எப்பவுமே குறையாது, எப்பவுமே உயர்ந்தே இருக்குங்கிறதான் 4வது குறள்ல சொல்றாரு. அடுத்த 5வது குறள், இது ஃபேமஸான குறள். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் அறனும். ஸோ இந்த ரெண்டுக்கும் பண்பும் பயனும் அது ஈக்குவலண்டா வருதுங்க இந்த வேர்டு. அன்பு வந்து பண்பா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அறனும் அப்படிங்கிறது பயன். இது எப்படிங்கிறத வேற ஒரு ஸ்லைட்ல பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா the qualities of householder life, the fear of defame and sharing or donation, பகிர்ந்து உண்ணுதல். இது ஃபர்ஸ்ட் பாயிண்டா கொடுத்துருக்கேங்க. அடுத்தது வந்து அன்பு வந்து பண்பாகணும்.
அது அறம் வந்து பயனாகும். ஸோ இதுதான் வள்ளுவர் சொல்றது. ஸோ பண்புனா என்ன அப்படின்னா, அன்பு நமக்கு தெரியும், லவ் அண்ட் அஃபெக்ஷன். அது வந்து பண்புனா கேரக்டர். கேரக்டர் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம ஒரு முறை பார்த்துருக்கேங்க. தாட்ஸ் வந்து வேர்ட்ஸ் ஆகுது, வேர்ட்ஸ் வந்து ஆக்ஷன் ஆகுது, ஆக்ஷன்லேருந்து ஆக்ஷன் டெய்லி பண்றப்போ அது ஒரு ஹேபிட் ஆகுது, ஹேபிட் வந்து கேரக்டர் ஆகுது. ஸோ இந்த கேரக்டர் அன்பு வந்து நமக்கு ஒரு கேரக்டராகவே இருக்கணும் அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்றார். அற வழியில இருந்தா அதுக்கு உண்டான பயன் வந்து நம்ம அறன் வலியுறுத்தல் சாப்டர்ல பார்த்தாங்க. சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ அற வழியில இருக்கிறவங்களுக்கு சிறப்பும் இருக்கும் செல்வமும் இருக்கும் அப்படிங்கிறதான் சொல்றாரு. இதுதான் வந்து qualities of house holder. So இதுதான் 4, 5 குறள்ல சொல்றதுங்க. அடுத்த 6ல இருந்து 9 குறள் வரைக்கும் அற வழியில இல்வாழ்க்கை நடத்தி செல்வாங்க இல்லைங்களா, அவங்களோட சிறப்பை சொல்றாங்க. அற வழியில இல்வாழ்க்கை நடத்தி செல்றவங்களோட சிறப்பு என்னங்கிறத பார்க்கலாம். அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் போவோய் பெறுவதெவன் அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க்கோட கேட்கிறாரு. அறத்தாற்றின் அறவழியில இருந்து இல்வாழ்க்கை நடத்தி செல்றாங்க இல்லைங்களா, அவங்கள கம்பேர் பண்றப்போ அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் அறவழியில இல்வாழ்க்கையை நடத்தி செல்றவங்கள பாக்குறப்போ புறத்தாற்றின் போவோய் பெறுவதெவன். புறத்தாற்றின்னா அறவழியில இல்லாத நெறியில புற வழியில செல்றவங்களுக்கு போய் பெறுவது என்னது அப்படின்னு அவரே ஒரு கொஸ்டின் கேட்கிறாரு. இதை கேட்கறதோட அர்த்தம் என்னன்னா, இல்வாழ்க்கை வந்து அறவழியில நடத்தி செல்றதுதான் மிகவும் சிறப்பு, ரொம்ப சிறப்புடையது அப்படிங்கறத 6வது குறள்ல சொல்றாரு. புறத்தாற்றின் போவோய் பெறுவதவன், புற வழியில சென்று போய் பெறுறது என்னது, எதுவுமே இல்லை அப்படிங்கிறத சொல்றதுக்கு தான் ஒரு கொஸ்டின் மார்க்கோட கேட்கிறாரு. இது 6வது குறள். இப்ப 7வது குறள் பார்க்கலாம். இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்வான் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. இயல்பினால் அப்படின்னா என்னது? இயல்புனா என்ன? நேச்சர். அற இயல்பு உடைய இல்வாழ்க்கை வாழ்றவங்க என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. முயல்வார்னா என்னது? எதுக்கு முயல்றவங்க? நீத்தார் பெருமையில பாக்குறவங்க இல்லைங்களா, செயின்ட்லி பர்சன். அந்த நீத்தாருக்கு முயற்சி செய்வாங்க இல்லையா, அந்த முயற்சி செய்யறவங்க எல்லாத்தையும் விட அறவழியில இல்வாழ்க்கை நடத்தி செல்றவங்க தான் சிறப்பு. தலைனா சிறப்பு, அதுதான் சிறப்புடையது அப்படிங்கறத பெருமையை சொல்றாரு 7வது குறள். இப்ப 8வது குறள் பார்க்கலாங்க. ஆற்றின் ஒழுக்கி அறன் ஒழுக்கா இல்வாழ்க்கை நோட்பாரின் நுண்மை உடைத்து. ஆற்றின் ஒழுக்கி அப்படின்னா என்னது? நல்ல அற வழியில இருக்கிற ஒழுக்கி அப்படின்னா என்னது? ஒழுக்க நெறியில பிறரை நிற்கறக்கு செய்யறது, ஒழுக்க நெறியில வாழ்றதுக்கு உதவி செய்யறது ஒழுக்கினா.
ஆற்றின் ஒழுக்கினா அறவழியில வாழ்றதுக்கு பிறருக்கு உதவி செய்யறது, பாயிண்ட் நம்பர் 1. அடுத்தது அரண் இழுக்கா, அறவழியில இல்லாம இருக்கிறது. அரண் இழுக்கானா, இழுக்கானா என்னது? மாறுபடாத. ஸோ அறவழியில இருந்து மாறுபடாத இல்வாழ்க்கை. நோட்பாரின் நோன்மை உடைத்து. நோட்பார்னா என்னது? இந்த செயின்ட்லி பர்சன் மெடிடேட் பண்ணுவாங்களே, தவம் இருக்கிறவங்கள தான் நோட்பாரின் அப்படின்னு சொல்றாரு. நோன்மை உடைத்துன்னா வலிமை உடையது. எது வலிமை உடையது? தவம் செய்யறவங்கள விட எது வலிமை உடையது? இல்வாழ்க்கை வந்து அற வழியில இருந்து அவங்களும் வாழணும், பிறரையும் அற வழியில நிற்கிறதுக்கு உதவி செய்யணும். இந்த ரெண்டும் செஞ்சா தவம் செய்யறவங்கள விட சிறப்பு உடையது இது இல்வாழ்க்கை அப்படிங்கிறத சொல்றாரு. இப்போ 9வது குறள். அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பதில்லையின் நன்று. அறவழியில செல்றதுதான் இல்வாழ்க்கை அப்படின்னு, அது அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. வேற எதுவுமே கிடையாது. இல்வாழ்க்கை வாழ்றீங்க அர்த்தமே வந்து அறவழியில இருக்கிறது தான் அப்படிங்கிறத சொல்றாரு. அஃதும் பிறன் பழிப்பதில்லை நன்று. பழிக்கிறதுனா எப்படி? ஒழுக்க நெறியில இல்லாம இருப்பாங்க இல்லையா, அவங்களதான் பழி வந்து அவங்கள பிடிச்சுக்கும். ஸோ அந்த பழி சொற்கள் இல்லாம வாழ்றது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத 9th சொல்றாரு. இப்போ 6ல இருந்து 9 குறள் வரைக்கும் எப்படி சிறப்பை சொல்றாருன்னு ஒரு முறை பார்க்கலாம். இதுல 6வது குறள் என்ன சொல்றாரு? அறவழியில இல்வாழ்க்கை ஆற்ற, அறவழியில இல்வாழ்க்கை நடத்தி செல்றதுதான் சிறப்பு அப்படிங்கிறத சொல்றாரு. புற வழியை கம்பேர் பண்றப்ப அறவழி தான் சிறந்தது, இல்வாழ்க்கை அறவழியில் நடத்தி செல்றது சிறப்பு அப்படிங்கிறத சொல்றாரு. 7வது குறள் பார்த்தீங்கன்னா, இயல்பினால் இல்வாழ்க்கை வாழ்வான் என்பான். ஸோ அப்படின்னா இதுவும் அதே தான் திரும்பவும் இன்சிஸ்ட் பண்றாரு, அறவழியில இல்வாழ்க்கை வாழ்றதுதான் சிறப்பு அப்படிங்கிறத சொல்றாரு. 8வது குறள் பார்த்தீங்கன்னா, ஆற்றின் ஒழுக்கி அப்படின்னா என்ன? பிறரையும் அறவழியில இருக்கிற உதவி செஞ்சு தானும் அறவழியில இருக்கிறது தான் மெடிடேஷன் பண்ணி அந்த செயின்ட்லி பர்சன் எல்லா ஆசைகளையும் துறந்து பண்ற அந்த நிலையை கம்பேர் பண்றப்போ இது ரொம்ப சிறந்த நிலை அப்படிங்கிறத சொல்றாரு. 9வது குறள் பார்த்தீங்கன்னா, அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கைன்ட்டார். அறவழியில இருக்கிறது தான் இல்வாழ்க்கை, அதுக்கு வேற ஏதோ எக்ஸப்ஷனே கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டார்.
ஒழுக்க நெறியில இருந்து அறன் வழியில வந்து இல்வாழ்க்கை நடத்தி செல்றதுதான் சிறப்பு அப்படிங்கிறத சொல்றாரு. ஸோ இந்த 4 குறளும் அற வழியில இல்வாழ்க்கையின் சிறப்பை சொல்றதுதான் இந்த 4 குறள். இந்த கன்க்ளூடிங் குறள் என்னங்கிறத பார்க்கலாம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன். ஸோ நம்ம வையம்னா இந்த உலகம், இந்த உலகில வாழ்றவங்க, அறவழியில வாழ்றவங்க, வானுரையும் அப்படின்னா வானில் நிறுத்துறது, தெய்வத்துள் வைக்கப்படும். அவங்கள வந்து தெய்வ அளவுக்கு அவங்களோட சிறப்பு வந்து வான உயர்ந்து இருக்கும் அப்படிங்கிறது தான் 10வது குறள்ல சொல்றோம். இதுதான் இல்வாழ்க்கையோட சாப்டர். Thank you. நன்றி.